அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியில இருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகாவியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாலோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீன லக்னக்காரர்களே, சிறப்பான நேரம்னு நினைச்சு நினைச்சு உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் எல்லா கடவுள்களும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்குறது. ராசிக்கு அதிபதியானவர் குரு, லக்னாதிபதி. ராசி லக்னம் ரெண்டுக்கும் சொல்றதுனால ராசி அதிபதி குரு, லக்னாதிபதி குரு. சுபகிரகம், சுபஸ்தானம், சுபராசி, சுப லக்னம். இந்த ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் அவர் தான். அதாவது குருங்கிறவர் எப்பவுமே சுபத்தன்மை இருந்தவர். அவர் இப்போ உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர் தான். அப்ப புனர்பூசம் எத்தனாம் இடத்துக்கு வருது? நாலு, அஞ்சு, இது ரெண்டுக்கு சேர்ந்தது புனர்பூசம். அதுக்கு அதிபதி குரு, அவருடைய தன்மை தான் அந்த இடத்துல வேலை செய்யும். எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய விசாகமும் ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய விசாகமுத்துக்கும் அவர் தான் அதிபதி, அந்த தன்மையும் வேலை செய்யும். உங்க ராசிக்கும் உங்க பன்னெண்டாவது இடத்து ராசியினுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, அதுக்கும் அந்த வேலை செய்யும். என்ன மேட்ரு அப்படின்னா, அவர் எங்க உக்காந்துருக்காரோ, அவர் எங்க பார்க்கறாரோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும். நீங்க இயற்கையிலேயே ஒரு குரு, அதாவது உங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டியதில்லை. நீங்க பார்த்து எதை செஞ்சாலும் அது கரெக்டா இருக்கும். ஆனா ஏன் நீங்க செய்யறதில்ல? பயம். ஏன்னா உங்க ராசியிலேயே உத்தரட்டாதி சனி பகவான் நட்சத்திர அதிபதி அங்க இருக்கார். அவர் இப்போ பன்னெண்டுல வக்கரகதியில இருக்கார். அது ஏழரை சனி. இந்த ஏழரை சனி பன்னெண்டுல இருக்கும் போதே உங்களுக்கு இவ்வளவு பயம் இருக்கு. சரி, சொந்தத்துல வந்தா இன்னும் எவ்வளவு பயம் இருக்கும்? இதை நினைச்சு உங்களுக்கு பயம். அதுவும் பயம்தான், இதுவும் பயம்தான். இந்த ஒரு சினிமால பயம் பயம் பயம்னு சொல்லி பெரிய வசனம் பேசுவார் பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிருந்தாலும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காத மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை எப்பவுமே உருவாக்குறது. ஆனா நீங்கள் நல்லவர்கள். எதனால கெட்டு போகுது? உங்களுடைய நல்ல எண்ணம், நல்ல செயல் உங்களுக்குள்ளேயே உங்க மனசுக்குள்ளேயே பலவித விஷயங்களை போட்டு யாருக்கிட்டையும் அனுசரணையா இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கட்டத்தை உருவாக்கிறீங்க. அதாவது உங்களை பத்தி ஒரு தவறான ஒரு உருவாக்கம், தவறான ஒரு உருவகம். இவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இவங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருப்போம் அப்படின்னு உங்களை தலைமையா ஏத்துக்கிட்டவங்களும் சரி, நீங்க தான் நல்லவங்க, உங்களால தான் இந்த காரியம் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க, ஆனா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிற குழந்தைகளும் சரி, மனைவி உண்மையிலுமே ரொம்ப நல்ல மனைவி, ஆனா ஏன் அடிக்கடி இந்த மாதிரி மாறி போறாங்கன்னு நினைக்கிற கணவனும் சரி, நான் என் மருமகளுக்காக எல்லாம் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிற மாமனாரும் மாமியாரும் சரி, எல்லாரும் ஒரு நேரத்துல உங்களை ஏதோ ஒரு விஷயத்துல நம்பாம போயிடுறாங்க. அது காரணம் என்னன்னா, நீங்க மனம் ஒன்றி உங்களுக்கு வர வேண்டிய வேலையை நீங்க செய்ய வேண்டிய செயல்கள், உங்களுக்கு வர்ற வருமானத்துல நீங்க இருக்கிறது, அந்த வருமானம் உங்களுக்கு பெருசா வச்சுக்கிறது, அடுத்தவர்களை பத்தி கவலைப்படாம இருக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பு. நீங்களா அடுத்தவங்களை நினைச்சு அவங்க இப்படியோ இப்படியோ அவங்க அதை பண்ணுவாங்களா இதை பண்ண, அந்த எண்ணமே வேண்டாம். சிறப்பான பலன் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு நீங்க தான் ராணி, ராஜா ராணி, அதனால உங்ககிட்ட எல்லாரும் அனுசரணையா இருப்பாங்க. இது நான் சொல்றது அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு. நீங்க ஏன் அடுத்தவங்களை பத்தி கவலைப்படுறீங்க? உங்களை பத்தி கவலைப்படுறீங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கட்டும்னு பாருங்க. உண்மையா சொல்லணும்னா நிரந்தர வருமானம் உள்ள அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்காக கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்துருவீங்க. ஆனா ஏண்டா கொடுத்தோன்னு அப்புறம் அதையே நினைச்சு ஃபீல் பண்றது, அப்புறம் அடுத்தாப்புல வரக்கூடிய வருமானத்தை உங்களுக்காக வச்சுக்கிறது. இல்லைன்னா நீங்க யாரு கொடுத்தீங்களோ அவங்கள்ட்டயே திரும்ப கேட்டு வாங்குறது. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்துல இன்னும் கொஞ்சம் நிறைய அது வேலையை செய்யும். ஏழுல இருக்கக்கூடிய சூரியன், ஆறாம் இடத்து சூரியன் ஏழுல இருக்கார். யார் எதிரின்னா குடும்பம், அப்பா சில சங்கடங்களை கொடுப்பார், மாமனார் வகையில சில சங்கடங்கள் வரும், அவர்களால மருத்துவ செலவுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால ஐம்பத் குறைஞ்சது நாற்பது வயசுல இருக்கக்கூடிய பெண்கள், ஐம்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள், அவர்களுடைய அப்பா அம்மா அவர்களுக்காக மருத்துவ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. தொழில் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, வேலை ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, உத்தியோக ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு பல பேர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல நீங்க கண்ணுங்கருத்துமா இருப்பீங்க. உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேண்டாம், ப்ரொமோஷன் வேண்டாம், வேற ஊருக்கு மாறுதல் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல இருக்கிறது நல்லது. ஒரு குழந்தை இருப்பவர்கள் இரண்டாவது குழந்தை அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்க மனசு வச்சு, அது சிறு வயதுக்காரர்கள், நான் சொல்றது ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், இரண்டாவது குழந்தை பெறுவதற்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம், யாருக்காகவும் உறுதிமொழி கொடுக்க வேண்டாம். உங்களுடைய சொந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயமாவே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.